ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இந்த சட்னி எதில் செஞ்சேன்னே யாருனாலுமே கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்டியான சட்னி. இது mullangi வச்சு தான் செஞ்சோன்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால் தான் யாருக்குமே தெரியும், இல்லாட்டிக்கு தெரியக்கூட செய்யாது. அந்த ஸ்மெல்லுனால நிறைய பேர் இந்த mullangi வாங்குறதே நம்ம மறந்துட்டோம். அதனால இதை மாதிரி செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக அடிக்கடி இந்த சட்னி நீங்கள் செய்வீங்க. இது வந்து தோசை இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, ஈவன் ரைஸுக்கு கூட வெள்ளை சாதத்தில் இதை சுட சுட செஞ்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் அரை கிலோ mullangiயை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு மேலே தோலை சீச்சிட்டு அதோட துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஆறு வர மிளகா, இதெல்லாத்தையும் நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி வச்சுட்டேன். வதக்கிட்ட பின்னாடி அதோட ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சத் சட்னி. அதோட வந்து ஒரு சின்ன சைஸு புளி புளியும் இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடட்டும். வதங்கிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறலாம். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ரெண்டு பூண்டு பல் அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு ப பத்து சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சட்னிக்கு எப்போவுமே. அதோட மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் துருவல் மூணு டேபிள் ஸ்பூன் இதெல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிட்ட பின்னாடி நம்ம அந்த துருவி வச்சோம் இல்லையா அந்த mullangi, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்களேன். இந்த சட்னியில் வந்து இந்த கொத்தமல்லி நிறைய போடுறதுனால நம்மளுக்கு இந்த முள்ளங்கியோட ஸ்மெல்லு ஒரு விதமான ஸ்மெல்லு வந்து வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, ச இதோட ச சத்தும் நமக்கு சேரும் இல்லையா. இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக் பண்ணிட்ட பின்னாடி நல்லா ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். எல்லாமே நல்லா ஆறின பின்னாடி இந்த நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிளகாவும் இது பருப்பெல்லாம், இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்ட பின்னாடி இதை நம்ம வந்து நல்லா இப்போ ஆறிடுச்சுங்க. ஆறிட்ட பின்னாடி இதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதோட சேர்த்து அரைச்சிக்கிறலாம். மொதல் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிட்டேன், அப்புறம் மிச்ச பாதியும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்ட பின்னாடி இப்போ ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாமா? ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு வர மிளகாவையும் போட்டுட்டு நல்லா சூப்பராக ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துட்டு சாப்பிட்டு தான் செஞ்சு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆந்திராவில் நான் படிக்கவுன்னு என்னோடய ஃப்ரெண்டு வந்து அடிக்கடி சாதத்தில் போட்டு இது கொண்டுட்டு வருவாள். கேட்டால் mullangi பச்சடின்னு சொல்லுவாள். அதே மாதிரி இதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான mullangi பச்சடி, mullangi chutney நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா, இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஹோப் உங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எனக்கு. Thanks.